சிவன் கோயில், பாடி சிவன் கோயில், திருவல்லி தாய ஈஸ்வரின் கோவிலின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இங்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் சிவன் கோவில். குரு பகவானுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த கோவில் திருவல்லி தாய ஈஸ்வரர். பல முனிவர்கள், சித்தர்கள் வந்து பாடி பாடல் வந்து பாடியதனால் அந்த ஊரின் பெயர் பாடி என்று அழைக்கப்படுகிறது.
பொதுமக்கள்
குரு பகவானுக்கு தோஷம் நிவர்த்தியான ஸ்தலம் இந்த பாடி திருவல்லி தாய ஈஸ்வரன் கோவில். இந்த கோவிலுக்கு வந்தால் குருவால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். குருவால் நற்பலன் கிடைத்து சுபிட்சமாக வாழ்வார்கள்.